அனைவருக்கும் வணக்கம். போஷன் ட்ராக்கரினுடைய அடுத்த புதுப்பிக்கப்பட்ட வெர்ஷன் 20.2 அப்படிங்கிறது தற்போது பயன்பாட்டில் இருக்குது. அநேகமாக எல்லாருமே அப்டேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்டேட் பண்ணாதவங்க அதற்குரிய லிங்க் வந்து இந்த வீடியோடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வீடியோ மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த 20.2 அப்படிங்கிற போஷன் ட்ராக்கர் அப்டேஷனில் என்னென்ன மாற்றங்கள் கொடுத்துருக்காங்க, அதை நாம் எப்படி செயல்படுத்தணும், நாம் செயல்படுத்துகிற மாதிரி ஏதாச்சும் புதுசாக வந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வழக்கம் போல் நீங்கள் போஷன் ட்ராக்கர் அப்டேட் பண்ணதுக்கு பிறகு அப்டேஷன் சரியாக நடந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். அது எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, இப்போ உங்கள் மையத்திற்கான மொபைல் நம்பர் வழக்கம் போல் எம்பின் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த ஃபஸ்ட்டு பேஜில் வலதுபுறமாக இருக்கக்கூடிய கூடுதலாக அல்லது இங்கிலீஷ் வெர்ஷனாக இருந்தால் மோர் அப்படின்னு இருக்கும். அதில் கடைசியாக பாருங்கள், பதிப்பு 20.2, இங்கிலீஷ் வெர்ஷனாக இருந்தால் வெர்ஷன் 20.2 அப்படின்னு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்படி இருந்தது அப்படின்னா நீங்கள் புதுப்பிக்கப்பட்ட வெர்ஷன்லாம் ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் உறுதி பண்ணிக்கலாம். இல்லை பழைய வெர்ஷனில் 20.1.1 இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் அப்டேட் பண்ணலை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த வெர்ஷனில் என்னென்ன மாற்றங்கள் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வாட்ஸ் நியூ அப்படிங்கிற ஆப்ஷனில் செலக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 4 முக்கியமான அப்டேஷன் கொடுத்துக்கிறதா சொல்லிக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து ப்ரெக்னென்ட் உமன் கேட்டகரி, அதாவது கர்ப்பிணி பயனாளிகளுக்கு அவங்களுடைய ஹைட் அண்ட் வெயிட் பதிவு பண்ணும்போது அவங்களுடைய வளர்ச்சி நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத கிராஃப் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட் அப்டேஷனாக கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது, நீங்கள் அங்கன்வாடி மையத்தினுடைய தினசரி கண்காணிப்பில் ஃபோட்டோ கேப்சர் பண்ணுவீங்க இல்லையா, அதில் வந்து அங்கன்வாடி மையத்தினுடைய நிலப்பரப்புக்கு ஒரு குறியீடு கொடுத்துருப்பாங்க, லாங்கிடியூட் லாட்டிடியூட்னு சொல்லிட்டு அதை வந்து எனேபிள் பண்ணிக்கிறதா சொல்லிக்கிறாங்க ரெண்டாவது. மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு குழந்தை பயனாளியினுடைய எடை உயரத்தை நீங்கள் பதிவு பண்ணும்போது நீங்கள் எப்படி பதிவேட்டில் கிராஃப் குறிக்கிறீங்களோ அதே மாதிரியான கிராஃப் வந்து இங்கே ஜென்ரேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து 3 முக்கியமான அப்டேட்டு. இதில் ஃபஸ்ட்டும் தேர்டும் வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்து நாலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா மைனர் பக் ஃபிக்ஸஸ், அதாவது வந்து போஷன் ட்ராக்கர் வேகமாக செயல்படுறதுக்கு நிறைய அப்டேஷன் கொடுத்துக்கிறதா சொல்லிக்கிறாங்க. இப்போ இந்த சொல்லிக்கிற இந்த 3 விஷயங்களே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செயல்பாட்டில் எந்த மாற்றமும் செய்ய தேவையில்லை. நாம் பதிவு பண்ணக்கூடிய ஒவ்வொரு பதிவிலிருந்தும் வரக்கூடிய அவுட்புட், அதாவது வரக்கூடிய ரிசல்ட் வந்து வெவ்வேறு வடிவங்களில் இப்போது வியூ ஆகிற மாதிரி கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத அவங்களே தெளிவாக சொல்லிக்கிறாங்க. இப்போ நம்ம ஜஸ்ட் லாகின் பண்ணி பார்ப்போம்.
இப்போ அவங்க சொல்லியிருக்கக்கூடிய முதல் அப்டேஷன், கர்ப்பிணி பயனாளிகளுக்கான எடை உயரத்தை பதிவு செய்யலாம். அப்படி பதிவு செய்யும்போது அவங்களுடைய வளர்ச்சி நிலைக்கு ஏற்ப, எடை உயரத்துக்கு ஏற்ப ஒரு கிராஃப் வந்து ஜென்ரேட் ஆகும். அதை வந்து நீங்கள் அவுட்புட்டாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ இந்த மையத்தின் சார்பில் 5 கர்ப்பிணி பெண்கள் இருக்கிறாங்க. இப்போ உதாரணமாக கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு கர்ப்பிணிக்கு எடை உயரத்தை பதிவு பண்ணுவோம். இப்போ ஏற்கனவே நம்ம ஒரு கர்ப்பிணியுடைய எடை உயரத்தை ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறோம். இப்போ கடைசியாக இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரி ஐயப்பன் அப்படிங்கிற பயனாளியினுடைய வலது ஓரமாக இருக்கக்கூடிய 3 புள்ளியை கிளிக் பண்ணிங்கன்னா கடைசியாக ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். டிஹெச்ஆர் அல்லது ஹெச்இஎம் விருப்பமும் கீழே வெயிட் கெயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்டேஷ்னல் ஜெஸ்னல் வெயிட் கெயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இந்த பயனாளிக்கு ஏற்கனவே ஒரு முறை ஹைட் அண்ட் வெயிட் கொடுத்துருக்குறோம். அதனுடைய அவுட்புட் வந்து இப்போ வந்து கிரேஃபாக வந்து நம்மளுக்கு ஷோ ஆகும் பாருங்கள். இந்த பயிற்சி வீடியோக்காக வந்து இந்த பயனாளிக்கு ஏற்கனவே ஒரு முறை எடை உயரத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேன். அதனால் வந்து ஸ்ட்ரைட்டாக அதனுடைய அவுட்புட் மட்டும் இங்கே டிஸ்பிளே ஆகும். இப்போ ஏற்கனவே பதிவு பண்ண எடை உயரத்தின் அளவீடை வச்சு ஒரு கிராஃப் வந்து இங்கே டிஸ்பிளே ஆகுது. இதன் மூலமாக நீங்கள் வந்து ஒரு ஏஎன்சி பயனாளியுடைய வளர்ச்சி நிலை எப்படி கிராஃப் மூவ் ஆகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இது ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஒரு ஏஎன்சிக்கு எடை உயரத்தை பதிவு பண்ணும்போது எப்படி பண்ணணும் அப்படின்னா, இப்போ உதாரணமாக ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய பயனாளிக்கு அவங்களுடைய வலது ஓரமாக இருக்கக்கூடிய 3 புள்ளியை கிளிக் பண்ணுறோம். கடைசி ஆப்ஷனாக இருக்கக்கூடிய வெயிட் கெயின் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுறீங்க. இப்போ இது வரைக்கும் இந்த பயனாளிக்கு எடை உயரமும் பதிவு பண்ணலை. இப்போ உதாரணமாக அவங்களுடைய எடை வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு அவங்களே டிசைன் பண்ணியிருக்காங்க. அவங்களோட உயரம் வந்து கண்டிப்பாக 76.2லேருந்து 304.8 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இது இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நீங்கள் வந்து ஹைட் வந்து பதிவு பண்ணணும். அதே மாதிரி அவங்களுடைய வெயிட் வந்து 30 கிலோகிராம்லேருந்து 150 கிலோகிராம் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டேட் ஆஃப் ஃபஸ்ட் ஏஎன்சி, அதாவது வந்து அவங்களுடைய எத்தனை மாதம் அவங்க கருவுற்றுருக்காங்க அப்படிங்கிறத இங்கே பதிவு பண்ணணும். அவங்க பார்த்திங்கன்னா 6 மாதம்னு சொல்லிட்டு இருக்குது.
இப்போ வந்து இவங்களுடைய ஹைட்டு வந்து உதாரணமாக ஒரு 82 அப்படின்னு சொல்லிட்டு நான் பதிவு பண்ணுறேன். அதற்கடுத்து இவங்களுடைய வெயிட் வந்து ஒரு 46. அடுத்து இவங்க வந்து 6 மாதம் கருவுற்றுருக்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் பதிவேட்டில் அவங்களுடைய டேட்டு பதிவு பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதை வந்து இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. இப்போ நான் வந்து உதாரணமாக ஒரு டேட் போடுறேன், 6 மாதத்துக்கு முந்தைய டேட்டு. இப்போ நீங்கள் பதிவேட்டில் இருக்கிற இந்த டேட்டை வந்து நீங்கள் சரியாக மென்ஷன் பண்ணிடுங்க. இப்போ சமர்ப்பிக்கவும் கொடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பதிவு பண்ண எடை உயரத்தின் அடிப்படையில் ஒரு கிராஃப் வந்து இங்கே ஜென்ரேட் ஆகுது. இது வந்து ஃபஸ்ட் அப்டேட் நமக்கு சொல்லிக்கிறது. இனி வரும் காலங்களில் நீங்கள் வந்து குழந்தை பயனாளிக்கு மட்டும் இல்லாமல் ஏஎன்சி பயனாளிகளுக்கும் வந்து இந்த எடை உயரத்தை பதிவு பண்ணிங்க அப்படின்னா அவங்களுடைய வளர்ச்சி நிலை எப்படி கிராஃப் மூவ் ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இது ஃபஸ்ட் அப்டேஷன். ரெண்டாவதாக சொல்லிக்கிற அப்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குழந்தை பயனாளியினுடைய எடை உயரத்தின் அளவீடை வச்சு அவங்களுக்கான கிராஃப் வந்து ஜென்ரேட் ஆகுது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ நம்ம உதாரணமாக வந்து 3 to 6 வயசு குழந்தையில் ஒரு குழந்தையை செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இப்போது தேதி 29 அப்படிங்கிறனால எல்லாருமே அந்த வளர்ச்சி கண்காணிப்பு பணியை முடிச்சிருப்பீங்க. இப்போது ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஜிவித் அப்படிங்கிற குழந்தையினுடைய வளர்ச்சி நிலையை பார்ப்போம். இப்போ வழக்கம் போல் க்ரோத் ஹிஸ்ட்ரி கடைசியாக இருக்கக்கூடிய இந்த ஜிவித் அப்படிங்கிற குழந்தையினுடைய வலதுஓரமாக இருக்கக்கூடிய 3 டாட்டா கிளிக் பண்ணுறீங்க. கடைசி ஆப்ஷனாக இருக்கக்கூடிய க்ரோத் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற செலக்ட் பண்ணுங்கள். இதற்கு முன்னாடி வரைக்கும் கடந்த 3 மாதத்தினுடைய ஹிஸ்ட்ரி அவங்களுடைய வளர்ச்சி நிலை அளவீடு மட்டும் நம்மளுக்கு டிஸ்பிளே ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அந்த குழந்தையுடைய வளர்ச்சி நிலைக்கு ஏற்ப எடை உயரத்துக்கு ஏற்ப ஒரு கிராஃப் நீங்கள் பதிவேட்டில் கிராஃப் குறிப்பீங்க இல்லையா, அந்த கிராஃப் வந்து இங்கே ஜென்ரேட் ஆகும் அப்படிங்கிறத இந்த 20.2 சொல்லியிருக்கக்கூடிய ஒரு அப்டேஷன். இப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா அந்த கிராஃப் வந்து ஷோ ஆகும் உங்களுக்கு. கீழே பார்த்தீங்கன்னா கடைசி 3 மாதத்துக்கான எடை உயரம் என்ன நீங்கள் பதிவு பண்ணீங்க, அதனுடைய ஸ்டேட்டஸ் என்ன, ஸ்டண்டிங், அண்டர் வெயிட், சாம் குழந்தையா அப்படிங்கிற டிஸ்பிளே எல்லாம் இங்கே ஷோ ஆகுது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு 3 மாதத்தினுடைய எடை உயரம் அவங்களுடைய என்ன நிலை அப்படின்னு சொல்லிட்டு கீழே டிஸ்பிளே ஆகுது. மேலே வந்து ரொட்டேட் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி growth chart graph will be generated soon சொல்லிட்டு இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் டைம் எடுக்கும். இந்த கிராஃப் வந்து எப்படி உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வீடியோவில் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி க்ரோத் ஹிஸ்ட்ரியில் வந்து அந்த குழந்தையினுடைய ஸ்டண்டிங், அது வந்து உயரம் குறைவாக இருக்கா அப்படிங்கிறதுக்கான கிராஃப் தனியாகவும், எடை குறைவாக இருக்கிறதுக்கான கிராஃப் தனியாகவும் இப்போ டிஸ்பிளே ஆகக்கூடிய இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒவ்வொரு மாதமும் எடை உயரத்தை பதிவு பண்ணும்போது ஒவ்வொரு டாட் வச்சு அந்த கிராஃப் வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். சாம் குழந்தையாக இருந்ததுன்னா அடுத்த ஒரு கிராஃப் வந்து ஜென்ரேட் ஆகி அந்த குழந்தை வந்து சாமில் இருக்கா அல்லது மேமில் இருக்கா அப்படிங்கிறதும் வந்து இந்த மாதிரி டாட் வச்சு நீங்கள் எப்படி பதிவேட்டில் மெயின்டைன் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஒரு அவுட்புட் வந்து நீங்கள் பதிவு பண்ணக்கூடிய எடை உயரத்தை வச்சு இங்கே ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து இந்த போஷன் ட்ராக்கர் 20.2 இருக்கக்கூடிய ஒரு அப்டேட்டு. இந்த அப்டேட்டில் வந்து நம்ம எதுவும் நம்ம செயல்பாட்டில் எதுவும் மாற்றிக்க தேவையில்லை. நம்ம வந்து வழக்கம் போல் எடை உயரத்தை பதிவு பண்ணுறோம், வழக்கம் போல் தினசரி கண்காணிப்பு வருகை பதிவு செய்கிறோம். அதில் வரக்கூடிய அவுட்புட்டினுடைய வடிவங்கள் தான் வேறு வேறையாக கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கடந்த 3 மாதத்துக்குடைய அவுட்புட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து கிராஃப் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கிறாங்க. இதுதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த அப்டேஷனில் சொல்லப்பட்ட விஷயங்கள். இப்போ வீடியோவில் சொல்லப்பட்ட தகவல் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்விகளை அனுப்புங்களா, உரிய பதில் அனுப்புகிறோம். சரிங்களா? Thank you.